அதாவது எப்பவுமே சினிமாக்காரனை நம்பாதீங்க அப்படின்னு சினிமாவுக்கு வெளியே இருக்கீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. குறிப்பாக ஹீரோக்களை வந்து நம்பவே நம்பாதீங்க. அவங்க எப்பவுமே ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாலுமே ரசிகர்களை வந்து அன்போடு இருக்காங்களா இல்லை தங்களோட வசூலுக்காக பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னே தெரியாது. அவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க சுயநலமாக தான் இருக்கும் அப்படிலாம் பல பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக இந்த அரசியல் அப்படிங்கிற விஷயம் வரும்போது நிறைய நடிகர்களோட முகத்திரை கிழிஞ்சதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஒவ்வொரு படம் ரிலீஸுக்கு முன்னாடியும் நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், ஆண்டவன் சொன்னால் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு பாட்லேயும் படங்களில் டயலாக்லையும் வச்சு வச்சு ரசிகர்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவர் தலைவர் சிஎம் ஆனார்னா நாம் ஒரு வட்ட செயலாகலாம், அமைச்சராகலாம், எம்எல்ஏ ஆகலான்னு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த படத்துக்கு ஓப்பனிங் கொடுத்தாங்க. நிறையா தங்க நகைகள், மனைவி சேர்த்திருந்த நகைகள், மகளுக்கு வச்சிருந்த நகைகள், பையனுக்கு காலேஜ் கட்டிருந்த ஃபீஸ் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு செலவு பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியும். கடைசியாக ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னோடனே நிறைய ரசிகர்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அது யாருன்னா அவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், கடைசியில் வரலன்ட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுத வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. ஸோ இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் என்ற அன்புடன் அழைக்கப்படுகிற கமலஹாசன் அவர்கள், அவர் திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். உண்மையாலுமே கமல் அவர்கள் நற்பணி மன்றம்லாம் வச்சு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, உடல் தானம் பண்ணியிருக்காரு, நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக நேர்மையாக தான் இருக்கும், நேர்மையாக தான் இருப்பார் அப்படின்னு நம்பி எல்லாரும் வந்தாங்க. மிக முக்கிய காரணம் இன்னொரு விஷயம், அவர் வந்து நான் இந்தியன் 2 தான் கடைசி படம், நான் வந்து எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டேன், என் வாழ்க்கையின் எஞ்சிய காலத்தை மக்களுக்காக செலவிட வரப்போகிறேன், நான் எல்லா நல்லதையும் கெட்டதையும் பார்த்துட்டேன், ஸோ என்னுடைய மிச்ச காலம் மக்களுக்காக அர்ப்பணிக்க போகிறேன், இந்தியன் 2 தான் கடைசி படம், அதுக்கப்புறம் சினிமாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் என் வாழ்க்கை மக்களுக்காக அரசியலில் அர்ப்பணிக்க போகிறேன்னு வந்தார். இதை நம்பி எத்தனையோ இளைஞர்கள் தங்களுடைய சொந்த பிஸ்னஸை விட்டுட்டு, ஃபாரினில் இருக்க வேலையை விட்டுட்டு, கமலே சினிமாவை நேசித்த கமலே வந்து சினிமாவையே தலைமுழுகிறேன் மக்களுக்காக அப்படிங்கும்போது நம்ம என்ன வேலை, 1.5 லட்சம் சம்பளம் ஒரு சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை விட்டுட்டு அரசியல் கட்சியில் மக்கள் நீதி மய்யத்தில் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் இவங்க சம்பளமும் போச்சு, இப்போது கட்சியும் பெருசாக டெவலப் ஆகல, தோல்வி அடைஞ்சிருச்சு. திடீர்னு பார்த்தா கமல் அவர்கள் விக்ரம் 2 நடிக்க ஆரம்பிச்சார். அடுத்தடுத்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு அவர் மட்டும் 100 கோடி 150 கோடி சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. இப்போது வேலையை விட்டுட்டு வந்த இளைஞர்கள் என்ன பண்ண போகிறாங்க? திரும்பவும் வேலைக்கு சேர போகிறாங்களா? இல்லை இது வரைக்கும் சேமித்து வச்சிருந்த அந்த அமௌண்ட் எல்லாம் மக்கள் நீதி மையத்துக்கு செலவு பண்ணாங்க. ஏன்னா கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் நடிக்க போகிறது செலவு பண்ணுறது தான், அதே மாதிரி நீங்கள் வந்து மக்களுக்கு உங்கள் கை காசை போடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. நிறைய பேர் அந்த காசை போட்டாங்க.
இப்போ வந்து திரும்ப வேலைக்கும் போக முடியாமல், கடனையும் கட்ட முடியாமல் கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது கமலோட பங்கு. அடுத்ததாக thalapathy vijay வந்துட்டாரியா. இவங்க ரெண்டு பேர் மாதிரி கிடையாது. எப்பவுமே thalapathy vijay அவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அவரால் வந்து கண்டிப்பாக நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். சும்மா ரஜினி மாதிரி வரேன்னு சொல்லிட்டு வராமல் இல்லை, கமல் மாதிரி வந்துட்டு ஒரு பக்கம் சார்பாக சாயில இவர் எப்பவுமே பிஜேபியும் திட்டுறாரு, திமுகவும் திட்டுறாரியா அப்படின்னு எல்லாருமே ஃபயர் விட்டாங்க. நம்ம thalapathy விஜயும் கமல் சொன்ன அதே டயலாக் தான், நான் இனிமேல் நடிக்க மாட்டேன், ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்க போகிற அந்த படம் தான் கடைசி படம் அறிக்கையே விட்டார். ஸோ இதை நம்பி நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்குனாங்க. தலைவர் அரசியலுக்கு வந்துட்டார், வேற லெவல் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் திடீர்னு இப்போ ஒரு பெரிய குட்டு வெளிப்பட்டிருக்கு. நம்ம மீடியா தர்பார் அன்றையே சொன்னது, vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா thalapathy 70 அப்படிங்கிற படம், அதாவது அவருடைய அடுத்த படத்தை நடிக்கிறதுக்கும் அரசல் புரசலாக கதை கேட்டுட்டு இருக்காரு, கதையே கேட்காம ஒன்லைன் மட்டும் கேட்டுட்டு இருக்காருங்கிற தகவல்லாம் வந்துச்சு. அதை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இதோ இப்போ ஜனநாயகன் படத்தோட ஹீரோயின் என்று அழைக்கப்படுகிற நம்ம மமிதா பைஜு அவங்க வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டாங்களாம், சார் என்ன சார் இனிமேல் படம் நடிக்க மாட்டீங்களா சார் அப்படின்னு ரொம்ப ஃபீலாக கேட்க, அதற்கு vijay சார் என்ன பதில் சொன்னார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்காங்க. 2026 தேர்தல் முடிவை பொறுத்து தான் நான் சினிமாவில் தொடர்ந்து நடிக்கலாமா வேணாமான்னு முடிவு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அட பாவி மனுஷா, 2026 தேர்தலுக்கு அப்புறம் நான் முழுக்க முழுக்க அரசு தான் சொன்னீங்க. இப்போ மமிதா கிட்ட என்ன சொல்லியிருக்கீங்க, எலெக்ஷன் முடிவை பொறுத்து அப்படின்னா ஒருவேளை ஜெயிச்சு சிஎம் ஆனாதான் நடிக்க மாட்டாரோ, எப்படியும் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான். பெரும்பான்மையான இடத்த வந்து 2000மோ அல்லது 3000மோ பிடிப்பார். அப்படி இருந்தால் கண்டிப்பாக நடிக்க தான் வர போகிறாரு அப்படிங்கிறத மமிதா பைஜுவே ஓப்பனாக உடச்சி சொல்லிட்டாங்க. என்ன ரசிகர்களுக்கு வந்து அப்போதைக்கு பரவாயில்ல thalapathy அவர்கள் திரும்ப நடிக்க வந்ததே பெரிய விஷயம்பா அப்படின்னு ஆறுதல் அடைவாங்க. அதுதான் அவங்களோட நாலேஜ் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ ரொம்ப பூசண மாதிரி சக்கரை தடவி ஒரு அறிக்கை விட போகிறார். நிறைய ரசிகர்கள் வந்து என்னை திரும்பவும் நடிங்கண்ணா நடிங்கண்ணான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அன்புக்காக தான் நான் மறுபடியும் நடிக்க வருகிறேன்னு அழகாக ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி விட்டாங்கன்னா ரசிகர்கள் கோபமும் தணிஞ்சிரும். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் முட்டாளாக அப்படியே கண்ணி பண்ண வேண்டியதான் அப்படிங்கிறத நிறைய சமூக ஆர்வலர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.